அம்மணி, நீ ஜோசியர் அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இன்றைக்கி ஒரு நாளைக்கு என்ன பண்ணியிருக்கீங்க சமையல்?
சரி. அரிசி தானே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ,
அதனால் பணியாரம் செஞ்சாச்சு.
பணியாரம் அரிசி தான் சொல்கிறது அப்புறம்.
இல்லையா?
ஆ,
இது முட்டை பணியாரம்.
முட்டை பணியாரமா?
ஆமாம்.
இன்னைக்கு லஞ்சே தானா?
ம்.
நோ ரைஸா?
ஆஹா.
அரிசியே இல்லையா?
இல்லை.
இது பணியாரத்தில் அப்புறம் அரிசியெல்லாம் எப்படி அப்புறம்?
முட்டை பணியாரத்துக்கு அரிசிலாம் போட வேணாம்.
ஆ
முட்டை பணியாரத்துக்கு வெறும் முட்டை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு போட்டு பீட் பண்ணி ஊற்றினா போதும்.
ஆ ஆ அரிசி தேவையில்லையா? ஓ, அதனால ஜோசியர் இன்னைக்கு வந்து சொல்லிட்டாரா அரிசி இல்லாமல் சாப்பிடுங்கன்னு?
ம். ம். ஆமாம்.
அடங்கக்கா மக்கா. ஆ ம் அப்போ இது பணியாரம், அதுக்கு தொட்டுக்கு தேங்காய் சட்னி.
ம்.
அது என்ன சட்னி அது?
தக்காளி மீன் குழம்பு.
மீன் குழம்பு எடுத்து சாப்பிடலாமா?
ம்.
இது மீன் குழம்பு அது?
இல்லை, தக்காளி சட்னி.
அப்புறம் மீன் குழம்புங்கிறீங்க. ஏன் கொஞ்சம் கலர் போட்டால் உடனே மீன் குழம்பு. வெள்ளையாக இருந்தால் பாலுன்ட்டுருவீங்க, கலராக இருந்தால் மீன் குழம்புன்ட்டுருவீங்க. எத்தனை பேர் கிளம்புறீங்க ஊருக்குள்ள இந்த மாதிரி?
ம்.
ம் சரி, இது மட்டும் பணியாரம் மட்டும் சாப்பிட்டா போதுமா?
ம்.
அதான் முட்டை பணியாரம், சாரி வெறும் பணியாரம், முட்டை பணியாரம். இந்த முட்டை பணியாரம் மட்டும் சாப்பிட்டு போதுமா?
ம்.
பசி அடங்கிருமா?
அடங்கிரும்.
ஆ, நெசமாவா?
ம். ம்.
இது எப்படி ஆவியில் வைக்கிறதா இல்லை பணியாரம் ஊற்றுற மாதிரி அதே ஸ்டைல்?
பணியாரக்கல் இருக்குது தெரியுமா?
ஆமாம். ம் ம்
கேள்விப்பட்டிருக்கீங்களா? குழி குழியாக இருக்கும் பணியா, அதில் ஊற்றுறது.
ஆமாம் ஆமாம். அப்போ இன்றைக்கி வந்து அரிசிக்கு பதில் முட்டை பணியாரம்.
ம்.
எப்படின்னா சமாளிக்கிறீங்க?